அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
வேணான்றியா? சரி விடு.
அவர்கிட்ட இன்னொரு விஷயம் நான் கேட்டிருந்தேன். அப்படி அதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனை குறித்து பேசுவதா சரியா முறையான்றது ஒரு சட்ட கேள்வி, தார்மீக கேள்வி. அதை தாண்டி அந்த இடத்துல வந்து என்ன என்ன சவக்குழியில தள்ள பார்க்கறாங்கன்னு ஒரு பிரதமர் பேசுவது இருக்குல்ல, அதை எப்படி புரிந்து
பண்ணிட்டு இருந்த? இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
உலகத்திலேயே இப்படி ஒரு பிரதமரை பெற்றிருப்பதற்கு இந்தியா வெட்கி தலைகுனிய வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனை.
ஓ, அது ஓ வேலை தானா?
அம்மா அம்மா தெய்வம்ல நாங்க
ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியலைன்னா என்னைய சாகடிக்க பார்க்குறாங்க, என்னைய கொல்ல பார்க்குறாங்க, நான் வந்து ஏழை தாய்க்கு பிறந்தேன், நான் டீ விற்றேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன். ஒரு மனுஷன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியலைன்னா இப்படியே அழுதுகிட்டே இருப்பார் எப்போ பார்த்தா.
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு? யோ பெருசா
அதாவது விசாரணை நடத்தணும்ல, தேசத்தின் பாதுகாப்பை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு நான் கேட்குறேன். அது நீங்க நான் மன்னிச்சு விட்டேன்னு கூட சொல்லலாம்.
மேடம், அது எப்படி காங்கிரஸ் எம்பிக்கள்லாம் உள்ள போய் சேர்ந்து பிரைம் மினிஸ்டர் தாக்கிடுவாங்கிறது நம்புற மாதிரியா இருக்கு.
அதுதான் இந்த சில அமைப்புகள்லாம் இருக்காங்கல்ல, உலக நாடுகளில் நிறைய அமைப்புகள், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அமைப்பெல்லாம் இருக்குது. அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா சாதாரணமாக பொம்பளைங்களையும் குழந்தைகளையும் முன்னாடி கேடயமாக பயன்படுத்துவாங்க.
ஃபோர் ஹவர்ஸ் தமிழ் கொடுக்குறேன் நீ எனக்கு. ஏன்டா இந்தியாவுக்கு வந்து இப்போ ஃபீல் பண்றேன், கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்க.
இந்த எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பண்றாங்க, பெண் எம்பிக்களை முன்னாடி விட்டு பிரதமர் மோடியை போய் அடிங்க, தாக்குதல் பண்ணுங்கன்னு சொல்லி பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் ரொம்ப
வாரி வழங்குற வள்ளியார் வில்லியா இருக்காத.
இந்த எதிர்கட்சி இருக்க எம்பிலாம் தரமா நடந்துக்குவாங்க, மாண்போட நடந்துக்குவாங்க, அதான், அதாவது தரமா நடந்துக்குவாங்க, மாண்பா நடந்துக்குவாங்க.
ரவுடிகள் மாதிரி சுத்திக்கிறது நல்லா.
நம்பிக்கையில தான் இந்த பாதுகாப்பெல்லாம் வெளியில நிறுத்திட்டு அந்த செக்யூரிட்டி எல்லாம் கூட்டிட்டு வராம உள்ள வர்றாங்க.
சேட்டையை பாத்தியா அவளுக்கு?
இருடா வர்றாங்க. ஆனா உள்ள வந்து உக்காந்த பிறகு அவங்க இதா முற்றுகை எடுத்ததுனால அடிக்க போறதுக்கு த தாக்குதல் நடத்துறதுக்கு பெண்களை விட்டு தாக்குதல் நடத்த இந்த எதிர்கட்சி தலைவர் வந்து முயற்சி பண்றாங்க. பண்றாங்கன்னா
இல்ல இந்த முயற்சி பண்றாங்க. இல்ல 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 இந்த முயற்சி இல்ல இல்ல நிப்பாட்டுங்க.
மாண்பற்ற செயல். தவறான
இல்ல இல்ல இந்த முயற்சி பண்றாங்கன்னா அந்த முயற்சி
பிரதமரையே அடிக்க போறாங்கன்னா இது என்னங்க? இந்த நாட்டுல எங்க நடக்குங்க இதெல்லாம்?
எங்க நடந்துச்சு
இதெல்லாம்? இதெல்லாம் இதெல்லாம் எங்க நடக்கும்?
எங்க நடந்துச்சு?
பார்லிமெண்ட்லயே நடக்குது.
எங்க
இது என்னது? இதெல்லாம் இதெல்லாம் கண்டனத்துக்குரியது, தண்டனைக்குரியது.
நீங்க கனவு கண்டீங்களா?
பிரிவிலேஜ்.
ஏய் மாமி, உன்னை தான் அங்க இருந்து வந்தேன், ஆனா நீயா வந்து சிக்கிட்ட. என் வேலை ஈஸியா முடிய போகுது.
புரியுது.
நீங்க கனவு கண்டீங்களா?
பிரிவிலேஜ் மோஷன்.
ஓம் பிர்லா மதியான நேரத்துல தூங்குனாரா?
அதாவது
ஓம் பிர்லா மதியான நேரத்துல தூங்கும்போது கனவு கண்டாரா?
ஒவ்வொரு பேசிட்டே போறீங்க.
இந்த நாட்டின் இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விஷயம், மிகவும் தவறான ஒன்று, கண்டனத்துக்குரியது, தண்டனைக்குரியதுங்க.
இல்ல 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 ஜம்ப் ஆகிட்டே ஜம்ப் ஆகிட்டே இருக்கீங்க. இல்ல, பிரதமரை முற்று இல்லைங்க, பிரதமரை முற்றுகையிடுவது இல்ல இல்ல விஜயதாரணி, நீங்க உங்களுக்கு பதில் இல்ல.
பிரிவிலேஜ் மோஷன் எடுக்கணுங்க. இந்த எம்பிஸ் மேல பிரிவிலேஜ் மோஷன் எடுக்கணும்.
தவளாச்சே, பல அட்டம்ப்ட்ல நீ தப்பிச்சு வர்ற. ஒரு நாளைக்கு ஒண்ணு முடிச்சிடறேன் இரு.
நீங்க வைக்க போற ஆர்குமெண்ட்டுக்கு பதில் இல்லைன்னா நம்ம என்ன வேணா பேசலாமா?
அதெல்லாம் கிடையாதுங்க. நடந்த விஷயத்தை தானே விட்டு இவங்க இப்படிலாம் பண்றாங்க.
பிரதமரை முற்றுகையிட
இதெல்லாம் தப்பு இல்லையா?
அப்ப பாஜக ஆட்சியில பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லையா?
இதெல்லாம் அந்த மாதிரி நிலைமையில அந்த மாதிரி நிலைமையில எதிர்கட்சி தலைவர் நடந்துக்கிறாங்க.
ரிசைன் பண்ணிட்டு போங்கிற பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு ஆட்சி எதுக்கு?
அவ்வளவு
அமைதி அமைதி, அவரை ஒண்ணும் செய்யாதீங்க, அப்படியே கூட்டிட்டு வாங்க.
ஏங்க கட்டி அணைக்கிற கட்சி எப்படிங்க தாக்குதல் நடத்தும்?
முத்தம் கூட கொடுத்தாரு. ஏன் அது இப்ப கால சூழ்நிலை மாறிடுச்சு போல் இருக்கு. அதனால பெண் எம்பிக்களை அமைச்சு தாக்குதல் நடத்துறாங்க. அதான்
எப்படி கடைஞ்சேன்னு சொல்லி தரேன் உங்க ஆயா மேல ஆன ஒரு சட்.
இதாங்க, இதான் நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சு.
அந்த பெண் எம்பி யாருன்னு கேளுங்க,
அந்த நாலு பெண் எம்பிகள் பேரை சொல்லுங்க மாட்டேங்கிறீங்களே.
பேரை சொல்லுங்க.
நாலு பெண் எம்பிக்கள் இப்ப வெளியிடுவாங்க, ப்ரிவிலேஜ் மோஷன் எடுப்பாங்க, அப்ப பாத்துக்குங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்தேன் பார்த்தேங்கிறீங்க.
நான் இதை
வாயிலன்ற கொலக்கட்டையா வச்சிருக்க நீ. சின்ன ஆம்பளை யாராவது ஏரியா கோயா ஏரியாக்கு வாயா நீ, ஏரியாக்கு வா பாப்போம்.
ஏதோ ஏரியா. ஹலோ, உன் ஏரியா சொல்லு.
பெரிய மணி வாடா நீ, வாடா நீ, வாடா வாடா வாடா.
ஏய், உன் ஏரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு.